அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் சார்பில் வரும் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் வைத்து டிகிரி முடித்த ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு மட்டும் வரன் பார்க்கும் நிகழ்ச்சி நடைபெறுவதாக அர் ரஹ்மான் திருமண தகவல் மையத்தின் தலைவர் டாக்டர் முகமது இப்ராஹிம் நெல்லையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இது குறித்து அவர் மேலும் கூறும்போது,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் டாக்டர் முகமது இப்ராஹிம், அர் ரஹ்மான் திருமண தகவல் மையத்தின் தலைவராக இருந்து வருகின்றேன். அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் என்பது கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்களாக திருநெல்வேலியில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நாம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துள்ளோம். இதில் முதல் முறையாக இஸ்லாமிய சமுதாயத்தில் வரன் பார்க்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு திட்டத்தின்படி கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் முதலாக திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கக்கூடிய ராஜ்மஹால் திருமண மண்டபத்தில் வைத்து வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக மட்டும் நடத்தப்பட்டது. இதில் கிட்டத்தட்ட அறுநூறு மணம் பெண்களும் மணமகன்களும் பங்கேற்றனர். அந்த திருமண மண்டபமே முழுதாக நிரம்பி வழிந்தது. இது ஒரு பெரிய வெற்றி என்று நாம் சொன்னாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட இந்த தேவைகள் எந்த அளவுக்கு அதிகமாக நம்முடைய சமுதாயத்தில் இருக்குது அப்படிங்கிறத இது வெளிப்படையாக காமிச்சது. ஸோ இதனை நாம் மனசில் வச்சு இந்த இதுக்கு வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி மட்டும் நட் நடத்தாமல் இதை நாம் ஒரு சிறப்பான முறையில் செய்யணும் அப்படிங்கிற முறையில் அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் என்ற ஒரு அமைப்பை உண்டாக்கி அதற்கான வாட்ஸ்அப் குரூப்களை உண்டாக்கி ஒவ்வொரு குரூப்களையும், அதாவது படித்தவர்கள், பள்ளிக்கல்வியும் வரை படித்தவர்கள், அது மட்டுமல்லாமல் டிகிரி முடித்தவர்கள், அது மட்டுமல்லாமல் மறுமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடிய மறுமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடிய மணமக்கள் என்று மூன்று குரூப்களாக பிரித்து அவர்களுக்கு தகுந்த வழிகாட்டுகளை நாம் செய்து வந்தோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மணமக்கள் மறுமணத்திற்காக காத்திருக்கின்றனர். மறுமணத்திற்கான காரணம் பல்வேறு காரணங்கள். ஒன்று விவாகரத்து, மற்றொன்று இளவயதிலேயே அவர்கள் தங்களுடைய கணவனையோ மனைவியையோ இழந்து விடுவது. ஸோ சில பெண்களுக்கு குழந்தைகள் வேறு இருக்கிறாங்க, இள வயதில் இருக்கிறாங்க, குழந்தைகளும் இருக்கிறாங்க. அவங்க பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமான இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தின் ஒரு பெண்டிங்கான ஒரு ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர்களுக்கு நாம் வழிகாட்டணும் அப்படிங்கிற ஒரு முறையில் இந்த வருடம் ஜனவரி மாதம் சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் வைத்து மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மணமகள்களுக்கும் மணமகன்களுக்கும் தனியாக ஒரு வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி முதன்முறையாக நடைபெற்றது. அதிலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு பேர்களுக்கு மேல் அவர்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர்.
இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மணமக்களுக்கு அந்த நிகழ்ச்சியின் மூலமாக மணமக்கள் அமைந்து விட்டனர். அது வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றி என்றே சொல்ல வேண்டும். இதனைத் தொடர்ந்து நாம் அந்த அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் ஒரு வெப்சைட் இதனையும் உண்டாக்கி அதன் மூலமாக திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம், இந்தியா மற்றும் உலக அரங்கில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உதவக்கூடிய ஒரு வகையில் நாம் ஒரு வெப்சைட்டை உண்டாக்கி அதன் மூலமாக இப்போ அதிகமான மணமக்கள் பதிவு செய்து ப அதன் இதனை பெற்று வருகின்றனர். இப்போ அதனின் தொடர்ச்சியாக இந்த வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இப்பொழுது அடுத்த மாதம் இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அதே சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் வைத்து டிகிரி டிகிரி முடித்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி நடத்த நாம் ஒரு முடிவு செய்தோம். அதன்படி ஒவ்வொரு மணப்பெண்களுக்கும் நூறு மணப்பெண்கள் மற்றும் நூறு மணமகன்கள் இவர்களுக்கான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இதை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். யார் அதிகமான ரிஜிஸ்ட்ரேஷனை அதிவிரைவில் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இடம் கிடைக்கும். நூறுக்கு மேலே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால் புதிதாக திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மணமகன்களும் மணமகள்களும் டிகிரி முடித்தவர்கள், அதாவது பட்டப்படிப்பை முடித்தவர்கள், அவர்கள் டிகிரி முடித்திருக்கலாம் அல்லது டிப்ளமா அதாவது ஐடிஐ அதை முடித்திருக்கலாம். ஸோ அவர்களெல்லாம் இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கான வெப்சைட்டும் உள்ளது, அர் ரஹ்மான் முஸ்லிம் மேட்ரிமோனி என்ற வெப்சைட். அது மட்டுமல்லாமல் இதற்கான வாட்ஸ்அப் நம்பரும் உள்ளது. இந்த வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவின் கடைசியில் அது கொடுக்கப்படும். அதிலும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். யார் முதன் முதலில் பதிவு செய்கிறார்களோ, சீக்கிரமாக பதிவு செய்கிறார்களோ அவர்களுக்கே இடம் கிடைக்கும். எனவே அனைவரும் இந்த ஒரு முயற்சியினை பயன்படுத்தி மற்றவர்களுக்கும், இந்த தேவையுள்ள மற்றவர்களுக்கும் இதனை பகிர்ந்து அதிகமான மக்கள் இதில் பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வரன் பார்க்கலாம் வாருங்க என்ற நிகழ்ச்சியின் நுழைவுச் சீட்டு அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் ஜங்ஷன், அதாவது திருநெல்வேலி ஜங்ஷனில் உள்ள பூர்ணகலா தியேட்டர் அருகில் உள்ள அலுவலகத்தில் வந்து விரைவாக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நுழைவுச்சீட்டு உள்ளவர்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியும் என்பதால் யார் சீக்கிரமாக வந்து இந்த நிக நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
துணைத் தலைவர் முகமது இப்ராஹிம், செயலாளர் ஜபன் அல்லாஹ், பொருளாளர் முகமது ஆதம், நிர்வாகிகள் ஜனாப் பசுல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான், ஷாஜஹான், அன்சாரி, பஷீர் அகமது ஆகியோர் உடன் இருந்தனர்.